Meenakshi Faculty of Yoga Science and Therapy. Admission open for B S c and M S c Yoga. Apply now.
அமெரிக்காவின் கலிபோர்னியா மாகாணத்தில் உள்ள சான் ஜோவாக்கின் பள்ளத்தாக்கில் காட்டுத்தீ அதி தீவிரமாக பரவி வருகிறது. பல ஆயிரம் ஏக்கர் நிலம் தரிசானது. தீயணைப்புத் துறையினர் தீயை அணைக்க போராடி வருகின்றனர். முப்பது சதவீத காட்டுத்தீ கட்டுப்படுத்தப்பட்ட நிலையில் பதினான்காயிரம் ஏக்கர் பரப்பிலான வனங்கள் எரிந்து சாம்பலாகின. தீயில் பல வாகனங்கள் எரிந்து சேதமாகின. தீ விபத்திற்கான காரணம் குறித்து தீவிரமாக விசாரிக்கப்பட்டு வருகிறது.
Meenakshi Faculty of Yoga Science and Therapy. Admission open for B S c and M S c Yoga. Apply now.